இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல தேவன் நமக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். அது சம்பூர்ண மழையை உங்களுடைய குடும்பத்தில் பொழிய பண்ணுகிற கர்த்தர். சம்பூர்ணம் என்பது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய சுதந்திரத்தை திடப்படுத்துகிற கர்த்தர். ஏசாயா அறுபத்தி எட்டு ஒன்பதை பாருங்க, எவ்வளவு அழகா ஆண்டவர் நல்ல வார்த்தையை சொல்லுகிறார் பாருங்க. தேவனே, சம்பூர்ண மழையை பொழிய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர். உங்களுடைய சுதந்திர பாகம், உங்க சொத்துல பிரச்சனையா கர்த்தர் அதை மாற்றி திடப்படுத்தி தருவார். சம்பூர்ணம் என்பது நிறைவு, மிகுதியானது, தெளிவானது, செழிப்பானது, குறைவற்ற வாழ்வு. நல்லா புரிஞ்சிடுங்க. உங்களுக்கு நிறைவான வாழ்வை கட்டளையிடப் போகிறார், மிகுதியான வாழ்வை கட்டளையிடப் போகிறார், செழித்த வாழ்வை கட்டளையிடப் போகிறார், குறைவற்ற வாழ்வை கட்டளையிடப் போகிறார். தீமோத்தேயு ஆறு பதினேழுல சொல்லியிருப்பார், நாம் சம்பூர்ணமாய் நமக்கு எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை அதுங்க. அவர் தாங்க எல்லாத்தையும் கொடுக்கிறார். அரிசி கொடுப்பார், பருப்பு கொடுப்பார், கடன் தீர்ப்பார், வியாதியை நீக்குவார், உங்கள் குடும்பத்துல மகிழ்ச்சியை கட்டளையிடுவார், மன மகிழ்ச்சி தங்கும், மணவாளின் சத்தம் கேட்கப்படும், மணவாட்டியின் சத்தம் கேட்கப்படும். நிச்சயமா நம்புங்க, உங்க இந்த இந்த வருடத்துல உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் ஆயிருங்க. உங்க கர்ப்பத்தின் கனி உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க விரும்புகிற இடத்துல உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷனை கர்த்தர் கட்டளையிடுகிறார், நல்ல சம்பளத்துல கொடுப்பார். உங்களுடைய அரியர் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் கூடி கிடைக்கும். உங்க அரியர் இதுவரை அரியர்ல கஷ்டப்பட்டிருப்பீங்க, இப்போ எக்ஸாம்லயும் சரி, சம்பளம் பாக்கி இருந்தாலும் சரி, ரெண்டுலையும் உங்களுக்கு ஒரு நிறைவை கட்டளையிடுகிற கர்த்தர். அதனால்தான் சாலமோனை பாருங்க, நீ விரும்புகிறத கேளு கேட்ட உடனே அவன் கர்த்தரை கேட்டான், அவன் ஞானத்தை கேட்டான். இந்த பாருங்க, எவ்வளவு அழகான படைப்புகளை நம்ம பார்க்கிறோம். இதே போல கர்த்தர் உங்களுக்கு ஒரு சம்பூர்ண மழையை, எப்படி நம்ம வீட்டுல செல்வம் குறைவற்று இருக்கிறதோ அதே போல மகிழ்ச்சி குறைவில்லாம இருக்க சுகத்தோடு பலத்தோடு உங்களையும் குடும்பத்தையும் மகிழ்ச்சி தங்க கர்த்தர் கட்டளையிடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். சம்பூர்ண மழையை பொழிய பண்ணுகிற கர்த்தர் அந்த வீட்டில் உள்ள வறுமையை நீக்கி இருக்கிறீங்க. செழிப்பு தங்க போகிறது, சந்தோஷம் பொங்க போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அவர்கள் கர்த்தரை துதிக்க போறாங்க. இதுவரை எங்களுடைய பாக்கியங்கள் எல்லாம் சம்பள பாக்கிகள் கரெக்டாக போறது, ப்ரொமோஷனை கட்டளை எடுக்கிறீங்க. அநேகர் புதிய வேலையில சேர்க்கப்படுகிறாங்க. ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.